சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சிறிது குறைந்திருந்த ஆபரண தங்கத்தின் விலை தற்போது மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் தற்போது உயர்ந்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாக குறைந்து வந்த தங்கத்தின் விலை தற்போது உயரத் தொடங்கியுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 75 ரூபாய் அதிகரித்து 6425 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்துள்ளது. இது பற்றி விரிவா பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் பூர்ணிமா. தற்பொழுது தங்கத்தினுடைய விலை சவரனுக்கு 600 ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. அதாவது ஒரு கிராம் தங்கம் நேற்றைய விலையிலிருந்து 75 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய மதிப்பானது 6425 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனை பொறுத்தவரை 600 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்க நகை என்பது 51,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதுவும் கடந்த பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு தங்கத்தினுடைய விலையானது சரிந்து காணப்பட்டது. ஆடி மாதம் என்பதாலும் அந்த சுங்க வரி குறைப்பினாலும் தங்கத்தினுடைய விலை சரிந்து காணப்பட்டதில் பொதுமக்கள் பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைந்தனர். அதிக அளவில் தங்கத்தை வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலும் இருந்தனர். இந்த ஒரு சூழ்நிலையில் கடந்த 2-3 நாட்களாக தங்கத்தினுடைய விலையானது கிராமிற்கு 70 முதல் 75 ரூபாய் வரை உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளியை பொறுத்தவரை வெள்ளியினுடைய விலை கிராமிற்கு 1 ரூபாய் 50 காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 88 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை இவ்வாறு ஏற்ற நிலையில் இருந்தால் அது ஒரு பொதுமக்களுக்கு பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் கடந்த நாட்களில் தங்கத்தினுடைய விலை ஒரு வீழ்ச்சி அடைந்த ஒரு சமயத்தில் தங்கத்தை வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் பொதுமக்கள் மத்தியில் நிலவி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிந்தது. அந்த வகையிலே இன்று தங்கம் சவரனுக்கு ரூபாய் 600 ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 75 ரூபாய் அதிகரித்து 6425 ரூபாய்க்கும் ஒரு சவரனுடைய விலையானது 51,400 ரூபாய்க்கும் விற்பனையாகி கொண்டிருக்கிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.